இன்றைய மேஷ ராசி பலன். இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு சில சவால்களை சந்திக்க நேரிடலாம், குறிப்பாக மனநிலையிலும் உறவுகளிலும். இருந்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்று உங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம் ஆகும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும், ஆனால் அதை சமாளிக்கும் ஆற்றலையும் மாறாக வெளிப்படுத்தும் திறனையும் நீங்கள் கொண்டுள்ளீர்கள். ஆரோக்கியம். உடல் நலத்தில் சிறிய பிரச்சினைகள் இருக்கலாம். மேலும் ஆரோக்கியம் குறித்த கவனம் தேவையூர். சொந்த வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். யூர் பணம் பண விஷயங்களில் மிகுந்த கவனமும் நிதானமும் அவசியம். செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் நிர்வாகத் திறனை கையாளவும். யூர் இன்று உங்கள் மன உறுதியை உயர்த்திக் கொண்டு செயல்படுங்கள். நெருக்கமானவர்கள் குறித்த ஏமாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் அதை சமாளித்து முன்னேறுவது முக்கியம். யூர் பொது பலன். இன்றைய மேஷ ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் கொண்டிருக்க வேண்டும். கடினமான சவால்களை சந்திக்க நேரிடும், ஆனால் உங்கள் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதை சமாளிக்க உதவும். நீங்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து ஆதரவு கிடைக்கும். அறிவுறுத்தல். இன்று நீங்கள் அதிக நேர்மையுடன் செயல்பட வேண்டும். உங்கள் மனதில் பீதி அல்லது சந்தேகம் இருந்தால் அதற்கு மூலமானதை சரியாக புரிந்து கொண்ட பின் அதை கையாள முயற்சிக்கவும். அறியப்படாத அச்சங்கள் உங்கள் செயல்களை முடக்கக்கூடும். இது உங்கள் முதல் எதிரியாக இருக்கும். எனவே முனைப்புடன் செயல்படுங்கள். அறிவுறுத்தப்பட்ட விதத்தில் செயல்படுங்கள். உங்கள் செயல் திட்டங்களை நன்கு ஒருங்கிணைத்து செயல்படுத்த வேண்டும். இது உங்கள் தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் வெற்றியைப் பெற உதவும். பயம் மற்றும் பீதி இருந்து விலகுங்கள். ஷூட் தொழில் தொழிலில் உங்களின் மன உறுதி மற்றும் புதிய யோசனைகளை செயல்படுத்துவது வெற்றியைத் தரும். இதனால் உங்கள் உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டை பெறுவீர்கள். மத்தியத்தில் குழப்பம் ஏற்படலாம், அதனை சாந்தமாக கையாளவும். யூட் உறவுகள் உறவுகளில் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளன. தன்னம்பிக்கை இல்லாத தன்மை உங்களை இதற்கு காரணமாக ஆக்கலாம். அதனை நிதானமாக கையாளுங்கள். அறிவு. புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருங்கள். இன்றைய நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் உங்களின் சவால்களை சமாளிக்க உதவும். யூட் பொது வாழ்க்கை. இன்றைய நாள் சவால்களை சந்திக்க வேண்டிய நாள். அதிர்ச்சிகள் அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். நீங்கள் நிதானத்துடனும் கவனத்துடனும் செயல்பட வேண்டும்.
உங்கள் மன அழுத்தத்தை சமாளிக்க தியானம் போன்ற பரிபாலன முறைகளை பயன்படுத்துவது நல்லது. ஜூட் தொழில் மற்றும் பணம். தொழிலில் நெருக்கடி அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களின் சுயநம்பிக்கை மற்றும் கண்ணோட்டம் இந்த நெருக்கடியை சமாளிக்க உதவும். புதிய திட்டங்கள் மற்றும் புதிய முயற்சிகளை வெற்றிகரமாக நடந்து முடிக்கலாம். செலவுகளை குறைக்கவும் செலவினத்தில் புத்திசாலித்தனமாக இருக்கவும் முக்கியம். உங்கள் கூட்டாளர்களிடமிருந்து கூடுதல் உதவி கிடைக்கும். யூட் குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இவற்றை சமாளிக்க சாந்தமும் பொறுமையும் தேவை. உங்கள் நெருக்கமான உறவுகள் உங்களின் ஆதரவாளர்களாக இருப்பார்கள். ஆனால் எதிர்மறை கருத்துக்களை பொருட்படுத்தாமல் நீங்கள் மனதை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சினைகள் உண்டாகலாம், குறிப்பாக மன அழுத்தம் காரணமாக. ஆரோக்கியத்தை காக்கும் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கம், உடற்பயிற்சி ஆகியவற்றை சரியாக பின்பற்றுவது அவசியம். யூட் பயணங்கள். இன்றைய நாள் பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களை தரலாம். ஆனால் அவற்றில் சில சவால்களும் எதிர்கொள்ள நேரிடும். பயணத்திற்கான திட்டங்கள் நன்றாக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். யூட் படிப்பு மற்றும் அறிவு. படிப்பில் கவனமாகவும் ஆர்வமாகவும் செயல்பட வேண்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களின் ஆலோசனையை கவனமாக கேட்டு செயல்படுங்கள். இன்றைய நற்செய்தி. இன்று உங்களுக்கு சவாலான தினமாக இருக்கும். ஆனால் உங்கள் மன உறுதியும் நம்பிக்கையும் வெற்றியைத் தரும். உங்கள் மனதை நிலைநிறுத்தி செயல்படுவது மிகவும் அவசியம்.